Guard.
நம் நாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்த பதவிகளில் முக்கியமான ஒன்று என்எஸ்ஏ எனப்படும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவி. பிரதமர் மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய முக்கிய வேலை இந்த பதவியில் இருப்பவருக்கு உண்டு. என்எஸ்ஏ பதவி மத்திய அமைச்சர் ரோலுக்கு நிகரான பதவி. நாட்டிலேயே மிகவும் உயர்வான ஏழாவது பதவி இதுதான். இவ்வளவு முக்கியமான பதவியை இரண்டாயிரத்து பதினான்கு முதல் AjitDoval வகித்து வருகிறார். அடிப்படையில் இவர் ஐபிஎஸ் அதிகாரி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு முதல் பல இடங்களில் பணியாற்றினார். இரண்டாயிரத்து ஐந்தில் ஓய்வு பெற்றார். புலனாய்வு மற்றும் உளவு பணியில் இவரை போல் இன்னொரு அதிகாரியை கண்டுபிடிப்பது கடினம். அந்த அளவு விவேகத்துடன் செயல்பட்டு வந்தார். இதனால்தான் அஜித் தோவலை சூப்பர் போலீஸ் என்று சொல்கின்றனர். அவரது திறமையை கருத்தில் கொண்டுதான் இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இப்போது வரை தொடர்ந்து அவரையே நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி. ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த காலகட்டத்தில் நம் நாட்டுக்காக பரம எதிரி பாகிஸ்தானுக்குள் சென்று அந்த நாட்டின் அணு ஆயுத திட்டத்தை உளவு பார்த்து மிகப்பெரிய பெயரை சம்பாதித்தவர் AjitDoval. இந்த விஷயம் பலருக்கும் தெரியும். ஆனால் பாகிஸ்தான் உளவு அமைப்புகள் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு ஆறு ஆண்டு கால மாறுவேடத்தில் எப்படி தங்கியிருந்தார்? ஆபரேஷனை வெற்றியுடன் முடித்தது எப்படி? AjitDoval என்ற ஒற்றை மனிதனால் பாகிஸ்தான் என்ற நாட்டின் அணு திட்டமே பதினைந்து ஆண்டு காலம் தள்ளி போனது ஏன் என்பது பெரிதாக தெரியாது. இதையெல்லாம் டி தேவ்தத் என்பவர் எழுதிய AjitDoval ஆன் அ மிஷன் என்ற புத்தகத்தில் விவரமாக எழுதியிருக்கிறார். அப்படி அந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே படிப்படியாக எல்லை பிரச்சினை விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் மிகப்பெரிய போர் வெடித்தது. இதில் இந்தியா சூப்பர் வெற்றியை பெற்றது. பாகிஸ்தானின் தொன்னூறாயிரம் வீரர்கள் இந்தியாவிடம் சரணடைந்தனர். கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேசம் ஆனது. இந்த போருக்கு பிறகு இரு நாடுகளும் தங்கள் படைபலத்தை இன்னும் பெருக்க ஆரம்பித்தன. குறிப்பாக அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் இரண்டு நாடுகளுமே தீவிரமாக களமிறங்கின. ஆனால் அந்த காலகட்டத்தில் அணு ஆயுத பரவல் தடை சட்டம் வந்திருந்தது. அதாவது உலகிலேயே America, Russia, Britain, China, France ஆகிய ஐந்து நாடுகளிடம் மட்டுமே அணு ஆயுதம் இருந்தது. இந்த ஐந்து நாடுகளை தாண்டி புதிதாக எந்த நாடுகளும் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபடக்கூடாது. அணு ஆயுதம் வைத்திருப்பவர்கள் ஆயுதத்தையோ அல்லது தொழில்நுட்பத்தையோ வேறு யாருக்கும் தரக்கூடாது என்பதுதான் அணு ஆயுத பரவல் தடை சட்டத்தின் முக்கிய அம்சம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் அமலுக்கு வந்த இந்த சட்டத்தில் நூற்று எண்பத்து ஒன்பது நாடுகள் கையெழுத்து போட்டன. இந்தியா, பாகிஸ்தான், வடகொரியா, இஸ்ரேல் ஆகிய நான்கு முக்கிய நாடுகள் இதில் கையெழுத்திடவில்லை. அணு ஆயுதம் தயாரிப்பதில் இந்த நாடுகள் தொடர்ந்து கவனம் செலுத்தி வந்தன. அடுத்த நான்கு ஆண்டுகளில் இந்தியா கைக்கு அணு ஆயுதம் வந்துவிட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் ராஜஸ்தான் மாநிலத்தின் பொக்ரான் என்ற இடத்தில் முதல் அணு ஆயுத சோதனையை ரகசியமாக இந்தியா மேற்கொண்டது. நூற்றி ஏழு மீட்டர் ஆழத்தில் அணு ஆயுதத்தை புதைத்து வெடிக்க செய்தது. ஸ்மைலிங் புத்தா என்ற பெயரில் நடந்த இந்த சோதனை அபார வெற்றி பெற்றது. இந்தியா அணு ஆயுத நாடாக உருவெடுத்தது. அந்த நேரத்தில் பல நாடுகள் நமக்கு பொருளாதார தடைகள் விதித்தன. இந்தியாவிடம் அணு ஆயுதம் வந்ததை பாகிஸ்தானால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எப்படியாவது அணு ஆயுதம் தயாரித்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டது. இதற்காக கடுமையாக வேலை செய்ய ஆரம்பித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது காலகட்டத்தில் பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிக்கும் கட்டத்தை நெருங்கியிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் இந்தியாவுக்கு வந்தது. இது நாட்டுக்கே அச்சுறுத்தல் என்பதால் பாகிஸ்தான் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை அறிந்து அதை முடக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிக்கிறது என்பதை ஆதாரத்துடன் கண்டுபிடிக்க திட்டமிட்டது. இதற்காக திறமையான ஒருவரை உளவாளியாக அனுப்பி வைக்க முடிவு செய்தது. அதற்கு இந்தியா தேர்வு செய்த புத்திசாலிதான் AjitDoval. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் அவர் ரகசியமாக பாகிஸ்தானுக்குள் அனுப்பி வைக்கப்பட்டார். பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்துக்கு பக்கத்தில் கஹுவா என்ற நகர் உள்ளது. அங்கிருக்கும் கான் ஆராய்ச்சி கூடத்தில்தான் அணு ஆயுதம் தொடர்பான ஆராய்ச்சி நடக்கக்கூடும் என்று இந்தியா மோப்பம் பிடித்து இருந்தது. இதனால் அந்த ஏரியாவுக்கே சென்றார் AjitDoval. கஹுவா முற்றிலும் வித்தியாசமான நகரமாக இருந்தது. ஆராய்ச்சியாளர்கள், போலீஸ், ராணுவ வீரர்கள் நிறைய பேர் உலா வந்தனர். கஹுவா முழுதும் பலத்த ராணுவ பாதுகாப்பு இருந்தது. சிக்கினால் மரணம் உறுதி. ஆனால் AjitDoval கொஞ்சமும் அசரவில்லை. பிச்சைக்காரன் போல வேடமிட்டார். கிழிந்த சால்வை அணிந்து புழுதி நிறைந்த தெருக்களில் வலம் வந்தார். பாகிஸ்தான் பிச்சைக்காரர்களின் உடையை மட்டும் அவர் அணிந்திருக்கவில்லை, அவர்களை போன்ற உடல் மொழியையும் அவர்கள் பேசும் பாஷையையும் கற்றுக்கொண்டார். நிஜ பிச்சைக்காரன் போலவே இருந்ததால் தான் யாராலும் அவரை அடையாளம் காணவில்லை. பிச்சைக்காரன் தானே என்று சந்தேகமும் வரவில்லை. தெருக்களில் வருபவர்களிடம் சில்லறை வசூலித்தார். உணவு பண்டம் கேட்பார். அப்படியே வந்த வேலையையும் ரகசியமாக பார்த்தார். கஹூதா ஆராய்ச்சி கூடத்திலிருந்து வரும் ஆராய்ச்சியாளர்கள் யார் யார் என்பதை தெரிந்து கொண்டார். அவர்கள் அணு ஆயுதம் தயாரிக்கும் வேலையில்தான் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்ய வேண்டும். அதோடு டாஸ்க் படி அதற்கான ஆதாரத்தையும் எடுத்து வர வேண்டும். இதனால் ஆராய்ச்சியாளர்களை தொடர்ந்து நோட்டம் பார்த்து வந்தார். அப்போதுதான் அவர்களில் பலர் குறிப்பிட்ட சலூனுக்கு செல்வதை கண்டுபிடித்தார். அந்த ஒரு குட்டி சலூன். பிச்சைக்காரன் வேடத்தில் அங்கு செல்ல ஆரம்பித்தார். அடிக்கடி வந்ததால் சலூன்காரருக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் அவர் மேல் சந்தேகம் வரவில்லை. ஆராய்ச்சியாளர்களுக்கு முடிவெட்டும் போது கீழே சிதறும் முடிகளில் சிலவற்றை படிப்படியாக சேகரிக்க ஆரம்பித்தார். பின்னர் பத்திரமாக அவற்றை இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தார். அதை சோதித்த நம் ஆராய்ச்சியாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அந்த முடிகளில் யுரேனியம் படிந்து இருந்தது. கதிர்வீச்சின் தாக்கமும் அதில் தெரிந்தது.
அணு ஆயுதம் தயாரிப்பதில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தான் முதன்மை தேவை. இதன் மூலம் பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிப்பதை ஆதாரத்துடன் உறுதி செய்தது இந்தியா. ஆபரேஷனை முடித்த AjitDoval பத்திரமாக நாடு திரும்பினார். ஒரு பக்கம் பாகிஸ்தானை எதிர்கொள்ள இந்தியா தீவிரமாக தயாரானது. AjitDoval தந்த முடிவுகளை வைத்து நாட்டின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டது. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக உலக நாடுகளிடம் போட்டுவிட்டது. அணு ஆயுதம் தயாரிக்கும் இடம், தாங்கள் திரட்டியிருந்த இதர ஆதாரங்கள் எல்லாவற்றையும் வெளியிட்டது. உலக நாடுகள் பல பாகிஸ்தானுக்கு எதிராக கொந்தளித்தன. எப்படி அணு ஆயுதம் தயாரிக்கலாம் என்று சீறின. பாகிஸ்தானுக்கு கடுமையான அழுத்தம் வந்தது. அதன் அணு ஆயுதம் தயாரிக்கும் வேகம் தடைப்பட்டது. கொஞ்சம் நஞ்சமல்ல, பதினைந்து ஆண்டுகளுக்கு அவர்களது அணு ஆயுத திட்டம் தள்ளி போனது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் தான் அந்த நாட்டிடம் அணு ஆயுதம் வந்தது. பலுசிஸ்தானில் உள்ள ராஸ்கோ மலைப்பகுதியில் முதல் அணு ஆயுத சோதனையை பாகிஸ்தான் முடித்தது. இந்த பதினைந்து ஆண்டு இடைவெளியில் பாகிஸ்தானை எதிர்கொள்ள தேவையான எல்லா ராணுவ கட்டமைப்புகளையும் இந்தியா செய்திருந்தது. ஒருவேளை பாகிஸ்தான் அணு ஆயுதம் எடுத்தால் அதை முறியடிக்க எல்லா வகையிலும் இந்தியா கைதேர்ந்தது. இதற்கெல்லாம் காரணம் AjitDoval செய்த துணிச்சலான உளவு வேலைதான். மொத்தம் ஆறு ஆண்டுகள் அவர் பாகிஸ்தானில் உளவு பார்த்தார். பிச்சைக்காரன் வேடத்திலேயே இருந்தார். பாகிஸ்தான் கையில் சிக்கினால் என்ன ஆவோம் என்பது அஜித் தோவலுக்கு நன்றாகவே தெரியும். இதையெல்லாம் தாண்டி நம் பரம எதிரியின் கோட்டையில் இவ்வளவு காலம் உளவு பார்க்க வேண்டும் என்றால் அஜித் தோவலுக்கு எவ்வளவு தைரியம், தந்திரம், சாமர்த்தியம் இருந்திருக்க வேண்டும் என்று பாருங்கள். அவர் அன்று பார்த்த உளவு வேலைதான் இப்போது வரை நாம் பாகிஸ்தானை விட அணு ஆயுத பவரில் ஒருபடி மேலே நிற்கிறோம். உண்மையிலேயே AjitDoval இந்தியாவின் நிஜ ஹீரோதான்.